அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். கற்றுக்கொள்வோம், கடைப்பிடிப்போம். தினம் ஒரு தகவல். தகவல் எண் ஆயிரத்து நூற்று தொண்ணூற்றி ரெண்டு. தலைப்பு அல்லாஹ்வின் அருளும் அன்பும் தொடர் ஒன்று. அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, நம்மை எல்லாம் படைத்த ஏக இறைவன், வல்லவன், அத்துணை ஆற்றல்களையும் பெற்றவன். அவன் எப்படிப்பட்டவன் என்றால் அளவற்ற அருளாளன். அவனுடைய அருளுக்கு அளவே கிடையாது. அந்த அளவுக்கு அவன் அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையவன். அவனுடைய அன்புக்கு நிகரே கிடையாது. அத்தகைய நிகரில்லா அன்புடையவன் வல்லவன், நம்மை படைத்த எஜமான். அவன் இறக்க வைத்த திருமறை குரானில தோற்றுவாய் என்று சொல்லக்கூடிய ஆரம்ப வசனம், ஆரம்ப அத்தியாயத்திலே அல்லாஹ் இவ்வாறு கூறுகின்றான். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அனைத்து புகழும் அகிலங்களின் இறைவனாகிய அல்லாஹுக்கே ஆகும். அர் ரஹ்மானிர் ரஹீம். அவன் அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையவன். மாலிகி யௌமித்தீன். அவனே தீர்ப்பு நாளின் அதிபதியும் ஆவான். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். இறைவா, உன்னையே நாங்கள் வணங்குகின்றோம், உன்னிடமே நாங்கள் உதவியும் தேடுகின்றோம். இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம். நீ எங்களை நேர் வழியில் நடாத்துவாயாக. சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன். ஆமீன். நீ எவர்களுக்கு அருள் புரிந்தாயோ, நிஅமத் செய்தாயோ அந்த வழி அது ஒன் கோபத்திற்கு ஆளான ஒரு வழியும் அல்ல, நெறி தவறிய ஒரு வழியும் அல்ல. ஆக அல்லாஹ்வை போற்றி புகழ்ந்து அவனுடைய தன்மைகளை பறைசாற்றி பிறகு அவனையே வணங்கி அவனிடமே உதவி தேடக்கூடியவர்களாக நாம் இருக்கின்ற அதே நிலையில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு நேர் வழியை காட்டி நிஅமத்துகளை வாரி வழங்கி, அருட்கொடைகளை வாரி வழங்கி நம்மை இம்மை மறுமை வெற்றிக்குரியவர்களாக ஆக்குகின்றார். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆனில இரண்டாவது அத்தியாயம் இருபத்தி ஒன்பதாவது வசனத்திலே கூறுகின்றான், ஹுவல்லதே ஹலகலக்கும் மாஃபில் அருளி ஜமீஆ சும்மஸ்தவா இல ஸமாஇ ஃபஸவ்வாஹுன்ன சப்அ ஸமாவாதி வஹுவ பிகுல்லி ஷைஇன் அலீம். அவ்விறைவன் எத்தகையவன் என்றால், அவனே உலகத்தில் உள்ள அனைத்தையும் உங்களுக்காக படைத்தான். உலகத்தில் உள்ள அனைத்தையும் உங்களுக்காக படைத்தான். பின் அவன் வானத்தின் பக்கம் முற்பட்டான், அவற்றை ஏழு வானங்களாக ஒழுங்காக்கினான். அன்றியும் அவனே ஒவ்வொரு பொருளையும் நன்கறிபவனாக இருக்கின்றான். இவ்வாறு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய அருளை, அவன் நமக்கு வழங்கியிருக்கின்ற அருட்கொடைகளை பட்டியலிடுகின்றான். உலகம் முழுவதும் நமக்காக, நாம் அவனை வணங்கி வழிபடுவதற்காக. இன்னும் அல்லாஹ் கூறுகின்றான், அல்லாஹுல்லதீ ஜஅல லக்குமல் லைல லிதஸ்குனு ஃபீஹி வன்னஹார முபஸிரா இன்னல்லாஹ லதூ ஃபத்லின் அலன் நாஸி வலாக்கின்ன அக்ஸரன் நாஸி லா யஷ்குரூன். நீங்கள் இளைப்பாறுவதற்காக இரவையும் நீங்கள் பார்ப்பதற்காக பகலையும் அல்லாஹ் தான் படைத்தான். நிச்சயமாக அல்லாஹ் மனிதர்கள் மீது அருளுடையவன். ஆயினும் மனிதர்கள் பெரும்பாலோர் நன்றி செலுத்துவதில்லை. அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த வசனம் நாற்பதாவது அத்தியாயம் ஐம்பத்தி அறுபத்தி ஒன்றாவது வசனமாக இருக்கின்றது. இன்னும் அல்லாஹ் தன திருமறை குரானில நாற்பத்தி ஒன்றாவது அத்தியாயம் ஐம்பத்தி ஒன்றாவது வசனத்தில் இவ்வாறு கூறுகின்றான். வைத அன்அம்னா அலல் இன்சானி அஅரத ஃபனஆ பிஜானிபிஹி ஃபைதா மஸ்ஸஹு ஷர்ரு ஃபது துஆஇன் அரீத். அன்றைய மனிதனுக்கு நாம் அருள் புரிந்தால் அவன் நன்றியுணர்வின்றி நம்மை புறக்கணித்து வேறு பக்கம் விலகிச் செல்கின்றான். ஆனால் அவனை ஒரு கெடுதி தேண்டினால் நீண்ட பிரார்த்தனை உடையவனாக நம்மை நோக்கியவனாக இருக்கின்றான் என்றும் அல்லாஹ் கூறுகின்றான். ஆகவே அன்பானவர்களை, கண்ணியத்திற்குரியவர்களை, அல்லாஹ் வழங்கிய அருளுக்கும் அன்புக்கும் நன்றி செலுத்தக்கூடிய நல்லடியார்களாக அடிமைத்தனத்தை வெளிப்படுத்தி அவனை வழங்குகின்ற அதே நேரத்தில் நமக்கு தேவையான இம்மை மறுமை தேவைகள் அனைத்தையும் அவனிடமே கேட்கக்கூடியவர்களாக, முற்றிலும் அவனை சார்ந்து வாழக்கூடியவர்களாக, முற்றிலும் அவனிடம் பொறுப்பு சாட்டக்கூடியவர்களாக வல்ல அல்லாஹ் நம்மை ஆக்கிக்கொள்ள வேண்டும். இன்னும் வரும் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். கற்றுக்கொள்வோம், கடைப்பிடிப்போம். தினம் ஒரு தகவல். தகவல் எண் ஆயிரத்து நூற்று தொண்ணூற்றி ரெண்டு. தலைப்பு அல்லாஹ்வின் அருளும் அன்பும், தொடர் ஒன்று.